சென்னை, நவம்பர் 13, 2025. ஐசிஎல் ஃபின்கார்ப் நிறுவனம் தனது புதிய பாதுகாப்பான, திரும்ப பெறக்கூடிய, மாற்ற முடியாத கடன் பத்திரங்கள், secured redeemable non convertible debentures, NCDs பொது வெளியீட்டை அறிவித்துள்ளது. இந்த வெளியீடு நவம்பர் 17, 2025 முதல் தொடங்குகிறது. மிக அதிகபட்சமாக 12.62% எஃபெக்டிவ் ஈல்டு வழங்கப்படுவதால் இது முதலீட்டாளர்களுக்கு ஈர்க்கத்தக்க மற்றும் பாதுகாப்பான முதலீட்டு வாய்ப்பாக அமைந்துள்ளது. வெளியீட்டின் முக்கிய விவரங்கள்: தொடக்கம் நவம்பர் 17, 2025, முடிவு நவம்பர் 28, 2025. Rating CRISIL BBB stable, face value 1000 per NCD. வட்டி விகிதம் 10.50%-இலிருந்து 12.62% வரை. Tenure 13, 24, 36, 60, 70 months. Interest options மாதாந்திரம், வருடாந்திரம், தொகுப்பு கியூமுலேட்டிவ். குறைந்தபட்ச முதலீடு 10,000. இந்த வெளியீட்டின் மூலம் கிடைக்கும் நிதி நிறுவன வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கான சேவைகள் மேம்பாட்டில் பயன்படுத்தப்பட உள்ளது. சிஎல் ஃபின்கார்ப் நிறுவன தகவல்கள்: 34 ஆண்டுகளாக நம்பகமான நிதி கூட்டாளியாக செயல்படும் நிறுவனமாக ஐசிஎல் ஃபின்கார்ப் இந்தியாவில் 10 மாநிலங்களில் வலுவான முன்னிலையில் உள்ளது. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒடிஷா, குஜராத், மேற்கு வங்கம், கோவா. மேலும் 93 ஆண்டுகள் பழமையான பிஎஸ்இ லிஸ்டட் என்பிஎஃப்சி நிறுவனமான சேலம் ஈரோடு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறுவனத்தை ஐசிஎல் ஃபின்கார்ப் கைப்பற்றியுள்ளது. இது நிறுவனத்தின் நிதித்துறையில் நிலையை மேலும் வலுப்படுத்துகிறது. வழங்கும் முக்கிய நிதி சேவைகள்: தங்கக் கடன், ஹையர் பர்ச்சேஸ் கடன், வணிகக் கடன், ஐசிஎல் குழுமம் பயணம், ஃபேஷன், டயக்னஸ்டிக்ஸ் மற்றும் நலத்திட்டங்கள் போன்ற துறைகளில் கூட தனது வணிக விரிவாக்கத்தை மேற்கொண்டுள்ளது.